அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் மூன்றாவது மாதமான வசந்தம் மிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் அல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு மனதோடு நேசித்து அன்பு பெற்று அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆறாவது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளுக்கு அவர்களுடைய உயிர்களை விட அவர்களுடைய ஆன்மாவை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முக்மின்களுடைய உயிர்களை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்களாக மேலானவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒவ்வொரு முக்மீனும் நம் உயிருக்கு மேலான என்ற வார்த்தையை மட்டும் சொல்லி நிறுத்தி கொள்ளாமல் நாம் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அந்த நேசிப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் தான் இருக்கிறது. நான் நேசிக்கிறேன், ஹுப்பு நபி வச்சிருக்கிறேன், ஹுப்பு ரசூல் வச்சிருக்கிறேன் என்று மட்டும் இல்லாமல் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாகவும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ஆனால் சஹாபா பெருமக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வேண்டுமெனால் நான் நபியை விரும்புகிறேன் அப்படி மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை முழுக்க முழுக்க அவர்கள் என்ன செய்தார்கள், பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்பாங்க, மத்த சாயா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத் நாள் என்பது, மறுமை நாள் என்பது எப்பொழுது ஏற்படும்? அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது ஏற்படும் என்பதை சொல்வதற்கு பதிலாக அவரை பார்த்து இன்னொரு ஒரு கேள்வியை கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா அத்தலஹா, அதற்காக நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்? அந்த கியாமத் நாளுக்காக வேண்டி நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய், என்ன அமல் செய்து வைத்திருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இதுதான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பது, உங்களுடைய அமல் எப்படி இருக்கிறது?
ஆனால் அந்த சஹாபி சொன்னார்கள், லா ஷைஇ யா ரசூலல்லாஹ், ஒன்றுமே இல்லை, ஒண்ணுமே நான் தயார் செய்யவில்லை. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இல்லா அன்னி உஹிப்புர் உஹிப்புல்லாஹ வ ரசூல, ஆனால் நான் அல்லாஹ்வையும் ரசூலை மட்டும் நான் முஹப்பத் வைக்கக்கூடியவனாக, நான் விரும்பக்கூடியவனாக நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன் என்று அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்ன வார்த்தை, அந்த மஅமன் அஹபப்த, நீ நாளை மறுமை நாளில் யாரை விரும்புகிறாயோ அவர்களோடு நீ என்ன செய்வாய், இருப்பாய். நீ யாரை விரும்புற, நபியும் அல்லாஹையும் விரும்புகிறேன் என்று சொன்னால் நாளை மறுமையிலும் அவர்களோடு என்ன செய்வாய், இருப்பாய் என்று அந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு பேசி கொண்டிருப்பாங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்க்கிறாங்க, ரொம்ப கவலையான முகத்தோடு வராங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மணி அந்த சஹாபியை பார்த்து சொல்றாங்க, லம் அரக மஹசூனன், நான் எப்பொழுதுமே உங்களை கவலை உடையவராக நான் பார்த்ததில்லையே, ஏன் உங்களுடைய முகத்திலே வாட்டம் இருக்கிறது, முகலாம் வாடி இருக்கிறது? அப்பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு சிந்தனையிலே மூழ்கி இருக்கிறேன், ஒரு சிந்தனையில யோசிச்சுட்டே இருக்கிறேன், அனுதினமும் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாதா, என்ன விஷயம் அது அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வீட்டில் இருந்தால் எனக்கு உங்களுடைய ஞாபகம் வந்தால் ஓடோடி வந்து விடுவேன் உங்களை பார்ப்பதற்காக வேண்டி, ஓடோடி என்ன செய்து விடுவேன், வந்து விடுவேன். ஒரு கால் நீங்களும் மரணிப்பீர்கள், நானும் மரணிப்பேன். அடுத்ததாக கியாமத் என்று வந்து நீங்கள் சொர்க்கத்திலே இருக்கும் பொழுது நபிமார்களில் அவங்களுடைய அந்தஸ்தோடு நீங்கள் என்ன செய்வீர்கள், உயர்த்தப்பட்டிருப்பீர்கள். நான் அப்பொழுது உங்களை காண முடியாது, அந்த ஏக்கம் என்பதுக்கு எனக்கு இருக்கிறது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்வியை கேட்ட அந்த சஹாபிக்கு பதில் சொல்ல முடியல. அப்படியே நிதானமாக நிசப்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிட்டாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து சூரத்து நிசாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனம் ஓதி தரப்பட்டது. ஒமை யுத்திஇல்லாஹ வ ரசூல, யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு இலைஹிம் அலைஹிம், யாரின் மீது அல்லாஹுடைய நற்பாக்கியம் என்பது நிஅமத் என்பது யாரின் மீது பொழியப்பட்டதோ அவர்களோடு அந்த நல்லோ நல்லடியார்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பார்களோ அவர்கள் நாளை மறுமையில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்தை கொடுத்தானோ, அருள்களை கொடுத்தானோ அவர்களோடு அவர்கள் இருப்பார்கள். யார் அவர்கள்? அங்கேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பட்டியலிட்டு சொல்லுகிறான், மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸாலிஹீன். இந்த நான்கு தரஜா பெற்றவர்கள் நபிமார்கள், சித்திகீன்கள், சத்தியவான்கள், அதே போன்று ஷுஹதாக்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள், அது மட்டுமல்லாமல் வஸ்ஸாலிஹீன், நற்கர்மங்களை கொண்டு நல் அமல்களை கொண்டு யாரெல்லாம் சாலிஹானவர்களாக இருந்தார்களோ அவர்களோடு அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி முடிப்பான், வ ஹசுன உலாயிக ரஃபீகா, அவர்கள் தான் தோழர்களாக இருப்பவர்களுக்கு அழகானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை முடிப்பான். அந்த சஹாபி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நாளை மறுமை நாளில் நபிமார்களோடு இருப்பதற்காக, ஷுஹதாக்கள் சித்திகீன்களோடு இருப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நமக்கு நேசம் வேண்டும். அந்த நேசம் என்பது வெறும் இதயத்தால் மட்டுமல்ல, நம்மளுடைய செயல்பாடுகளும் சுன்னத்தால் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் அப்படிதான் இருந்தாங்க. ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்னுடைய உயிரை விட, என்னுடைய தந்தையை விட, என்னுடைய மக்களை விட, நான் சம்பாதிக்கின்ற அந்த வியாபாரத்தை விட, ஏன் நான் இப்பொழுது வரைக்கும் சம்பாதி வைத்திருக்கின்ற சொத்துக்களை விட நீங்கள் தான் எனக்கு ஆகச் சிறந்தவர்கள் அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாங்க. மற்றொரு ரிவாயத்துல இது வருது. இதே ஆயத்தை அந்த நேரத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி தந்தான் என்பதற்கு இன்னொரு ரிவாயத் இது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பிரியம் நான் உங்களோடு வைத்திருக்கிறேன், நாளை மறுமையில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பிரிவினை என்பது ஏற்பட்டு விடுமே. நான் இப்பொழுது நினைத்தால் உங்களை வந்து பார்க்க முடிகிறது, ஆனால் நாளை மறுமையில் எப்படி இருப்பேன்? அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிசப்தமாக இருந்தார்கள். மற்றொரு ரிவாயத்தில் சொல்லப்படுகிறது, அந்த சஹாபியுடைய விஷயத்தில் தான் இந்த ஆயத், இந்த சூரத்து நிசாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனம் இறங்கியது. இங்கே சொல்லக்கூட வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் நபியின் மீது நேசத்தோடு சுன்னத்தையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்லி காட்டினார்கள், மன் அஹ்யா சுன்னதி, யார் என்னுடைய நடைமுறையான சுன்னத்தை ஹயாத்தாக்குவாரோ, அதற்கு உயிர் கொடுப்பாரோ, ஃபஹு அஹபனி, அவர் என்னை விரும்பியை போன்றவராகிறார், அவர் என்னை விரும்புகிறார். யார் என்னுடைய சுன்னத்தை ஹயா ஹயாத்தாக்குகிறாரோ, உயிர் கொடுக்கிறாரோ, அதை பின்பற்றி வருகிறாரோ, அவர் என்னை விரும்பியவர். ஒமன் அஹப்பனி, யார் என்னை விரும்புகிறாரோ, கான மஈஃபில் ஜன்னா, நாளை மறுமையிலே என்னோடு அவர் என்ன செய்வார், சொர்க்கத்திலே இருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கின்ற சஹாபி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ஹதீஸை நபிகள் நாயகம் சொல்வதற்கு முன்னால் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், யா புனைய, என் அன்பு மகனே, என் செல்ல மகனே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சு சொல்றாங்க.
லைஸ ஃபி கல்பிக கிஷ்ஷுன் லி அஹதிக்கும், உங்களில் யாரின் மீதும் நீ ஒரு குரோதம் என்பதை மட்டும் உன்னுடைய இதயத்திலே கொண்டு வராதே. உன்னுடைய இதயத்தில யாரின் மீதும் நீ ஒரு குரோதத்தை, ஒரு காழ்ப்புணர்ச்சியை, ஒரு பொறாமையை, பழிக்கு பழி வாங்கும் தன்மையை, இது எல்லாம் அந்த கிஷுக்குள்ள இருக்கு. அந்த ஒரு செயலை நீ கொண்டு வராதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, யா புனைய, என் அன்பு மகனே, ஸாலிக மின் சுன்னதி, இதுதான் என்னுடைய சுன்னத்தாக இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது என்னுடைய சுன்னத் என்பது யாரின் மீதும் காழ்ப்புணர்ச்சி என்பது இருக்கக்கூடாது, யாரின் மீதும் பொறாமை, குரோதம், பழிக்கு பழி வாங்கும் தன்மை, இந்த தன்மைகள் இல்லாமல் இருப்பதுதான் நபியுடைய சுன்னத். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். அந்த பண்பு நம்ம இடத்துல என்ன செய்யணும், வரணும். நபியுடைய சுன்னத் என்பது அதுதான். ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் தன்னுடைய தாடியிலே ஒதுவனுடைய தண்ணி சொட்ட சொட்ட உள்ள வந்தார்கள். அவருடைய இடது கையிலே செருப்பு இருந்தது. அந்த சஹாபி உள்ளே வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஹுவ அஹலுல் ஜன்னா, அவர் சொர்க்கவாசி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க தொழுதுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் சபை வந்தது. அதே போன்றது சஹாபி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதும் சொன்னார்கள், ஹுவ அஹலுல் ஜன்னா, அவர் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். மூன்றாவது தடவையும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த நாள் அவர் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த சொர்க்கவாசி என்னத்தான் அமலை செய்து பெற்றுக்கொண்டார் என்பதை என்ன பார்க்க வேண்டும். அவங்க என்ன அமலை செய்து இந்த சொர்க்கத்தை பெற்றிருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசி சொர்க்கவாசின்னு சொல்றாங்களே, அப்படி என்ன அமல் அவங்க செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல, நேரா அவங்க கிட்டே போயிட்டாங்க. போயிட்டு அவங்க கிட்ட சொன்னாங்க, அன்பு தோழரே, நான் உங்களோட ஒரு மூணு நாள் இருக்கிறதுக்காக எனக்கு அனுமதி தருவீங்களா? ஏன், என்ன ஆயிருச்சு? இல்லை, எனக்கும் என் தந்தைக்கும் ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு போக முடியாது, ஒரு மூணு நாள் உங்களோட தங்கி கொள்ளலாமா? ஆ சா தங்கி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. மூன்று நாள் வரைக்கும் அந்த சஹாபி அவர்களோடயே இருந்தாங்க. அவங்க என்னென்ன அமல் செய்கிறாங்க, எப்படி எப்படிலாம் அவங்களுடைய அமல் இருக்கு, ஏதாவது சிறப்பு மிக்க ஒரு அமல் இருக்கிறதா, அதை நம்ம எடுத்துப்போம், நம்மளும் சொர்க்கவாசியா மாறிடுவோம் இப்படின்னு அந்த சஹாபி பின்னாடி போனாங்க. மூன்று நாள் கழித்து அவங்க இடத்துல போய் சொன்னாங்க, நான் உண்மையாக என்னுடைய தந்தையோடு சண்டையிட்டு நான் இங்கே வரவில்லை, எனக்கும் என் தந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாள் தொடர்ந்து சொன்னார்கள், இவர் சொர்க்கவாசி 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 என்று. எனவே தான் அப்படி என்ன அமலை நீங்கள் செய்கிறீர்கள் என்று நான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனால் வந்ததில் ஒரு சிறப்பு அமலையும் நான் பார்க்கவில்லை. எல்லா சாதாரண மனிதர்கள் செய்யற மாதிரி தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு சிறப்பு அமலையும் நான் உங்களிடத்துல என்ன செய்யல, பார்க்கல.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிட்டாங்க. போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அழைச்சாங்க அழைச்சாங்க அவங்கள அழைச்சிட்டு சொன்னாங்க, என்னிடத்துல ஒரு அமல் இருக்கிறது, அதை சொல்லட்டுமா? என்ன சொன்னார்கள்? லா அஜிது ஃபீ நஃப்ஸி கிஷன் அலா அஹதிக்கும், என்னுடைய இதயத்திலே யாரை பற்றியும் குரோதம் மட்டும் நான் கொண்டது கிடையாது, யாரின் மீதும் காழ்ப்புணர்ச்சி கொண்டது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், பலத்து ஹாதி பிக்க, இந்த விஷயத்தினால் தான் நீங்கள் இந்த சிறப்பை பெற்றிருக்கிறீர்கள். யார் சொன்னா? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் நபியினுடைய சுன்னத் என்ன என்பதை நாம் உணர வேண்டும். அந்த சுன்னத்துகளை பட்டியலிட்டு நாம் நபியினுடைய நேசத்தை சுன்னத்தின் வழியாக பார்க்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் தங்களுடைய உயிரை கொடுத்தார்கள் போர்க்களங்கள்ல. உஹது களம், அன்சாரி தோழர்கள் ஏழு நபர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி தொடர்ந்து தன்னுடைய உயிர்களை கொடுத்ததாக வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி போர்க்களத்திலே எழுபது காயலங்கு காயங்களோடு இருக்கும் நிலைமையில் அவர்கள் பேசிய வார்த்தைகளை பார்த்தால் ஹதீஸ் ஷரீஃபிலே கண்ணில் ரத்தம் தான் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தில் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவாசி அன்சாரி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனதற்கு மிக முக்கியமான காரணங்கள்ல குழுவுல இருந்த ஒரு மனிதர் என்று சொன்னால் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒப்பந்தம் கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு, யா ரசூலுல்லாஹ் நீங்க எங்க நாட்டுக்கு எங்க ஊருக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒப்பந்தத்தை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனாங்க, அந்த யஸ்ரிப் நகரத்துக்கு போனாங்க. ஆனால் அந்த சஹாபி மரண தருவாயில் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்க்களத்துல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சி சொல்றாங்க, அந்த சஅத் இப்னு ரபீ எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க, அவங்கள காணலையே. அப்படி ஒருவேளை அவர்களை பார்த்தால் இந்த நபியுடைய சலாமை சொல்லுங்கள், அவர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டு வாருங்க. போனாங்க போர்க்களத்தில் அப்படியே பார்க்கறாங்க, சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கின்ற அந்த தருணம் அது, ரூஹு பிரிகின்ற அந்த தருணம். அந்த நேரத்திலே போய் சொல்றாங்க, நபி அவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அவங்க பதில் சொன்னாங்க, உங்களுக்கும் நபி அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சலாம் என்பது உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு சொன்ன வார்த்தை, இன்னி அஜிதுர் ரீஹல் ஜன்னா, நிச்சயமாக நான் சொர்க்கத்தினுடைய அந்த நறுவாடையை சுவைத்து கொண்டிருக்கிறேன், அதை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்ன வார்த்தை, என்னுடைய சமுதாயமான அன்சாரிகளுக்கு சொல்லுங்கள், சொன்ன கடைசி வார்த்தை, என்னுடைய சமுதாயமான அன்சாரிகளுக்கு, மதீனாவாசிகளுக்கு சொல்லுங்கள், அந்த போர்க்களத்திலே நீ உங்களில் ஒருவர் உயிரோடு இருந்து, உங்களுடைய உயிர் என்பது உங்களுடைய கண்ணில் இருந்தால், கண் துடித்து கொண்டிருந்தால், அந்த நேரத்தில் நபிக்கு ஒரு காயம் ஏற்படும் என்று சொன்னால், நபிக்கு ஒரு காயம் ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் என்று சொல்லுங்கள். இறுதி வார்த்தை இது. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் நபியின் மீது எவ்வளவு பாசம் அன்சாரி தோழர்களுக்கு. ஒன்றன் பின் ஒன்றாக உஹது களத்தில் இருந்தாங்க. ஸைத் இப்னு தசீனா ரலியல்லாஹு தஆலா இவர்களுடைய வரலாறை பார்க்கும் பொழுது பத்ர் களத்திலே ஒரு அடிமையாக உள்ள வந்தவர்கள், இஸ்லாமை தழுவியவர்கள். பத்ர் களம் முடிஞ்ச உடனே அவர்களை வேறொரு மனிதர் உமையா இப்னு ஹலஃப் என்பவர் என்ன செஞ்சிட்டார், விலைக்கு வாங்கிட்டார். எதற்காக வாங்கினார்னு சொன்னா, அவரை கொலை செய்ய வேண்டும், பொதுமக்களுக்கு முன்னாடி நிக்க வச்சு கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே விலைக்கு வாங்கினார். குறைஷி மக்கள் எல்லாம் அப்படியே அவரை சுத்தி நிற்கிறாங்க, அவர்கள் தொங்க விடப்பட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுடைய உயிர் போக போகிறது. அப்பொழுது அபூ சுஃபியான், இஸ்லாம் அவங்க ஹிஜ்ரி எட்டுல தான் எடுத்துக்கிட்டாங்க, ஆனா இப்ப நடக்கிறது ஹிஜ்ரி மூணு. இந்த நிலையில அபூ சுஃபியான் வந்து கேட்கிறார், ஜெயிதே, ஜெயிது இப்னு தசீனா அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, தசீனா ஜெயித் அவர்களே, நீங்கள் மட்டும் உங்கள் இடத்திலே, இப்ப நீங்க தொங்க விடப்பட்டிருக்கிறீங்களே, இந்த இடத்திலே நபி அவர்கள் தொங்க விடப்பட்டால் நான் விரும்புவேன் என்று நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் விட்டுடுறோம் அப்படின்னாங்க. நபி அவர்களை உங்களுடைய இடத்துல வச்சு பாருங்க, அப்படி பார்ப்பதை நீங்கள் விரும்புவீர்கள் என்று சொல்லுங்கள், சொன்னால் நாங்கள் விட்டு விடுவோம். அப்பொழுது சொன்ன வார்த்தை வரலாறுல ஹதீஸ்ல இருக்கு. எப்படியெல்லாம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பிரியம் வைத்திருந்தாங்க. ஒரு அடிமைதான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதத்தில் மதீனாவினுடைய தெருக்களில் நடக்கின்ற நேரத்தில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கோலத்திலே நான் எப்படி பார்க்க விரும்புவேன்? எப்படி பாதத்துல முள் தைப்பதை கூட, குத்துவதை கூட நான் விரும்ப மாட்டேன். என்னுடைய நபியை நான் இந்த கோலத்தில் பார்ப்பதா ஒருபோதும் பார்க்க மாட்டேன். அப்பொழுது சொன்னார் அபூ சுஃபியான், மா ரைது மினன் நாசி அஹதன் யுஹிப்பு அஹதன், இது போன்ற ஒரு பிரியத்தை நான் பார்த்ததில்லை. எந்த ஒரு மனிதருக்கு மீதும் இப்படி ஒரு பிரியத்தை பார்த்ததில்லை. க ஹுப்பி அசுஹாபி முஹம்மதின் முஹம்மதா, இந்த முஹம்மதுடைய தோழர்கள் முஹம்மதின் மீது வைத்திருக்கின்ற, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பை போல இந்த உலகத்திலே நான் யாரையும் பார்த்ததில்லை. யார் ஒரு காஃபிராக இருந்த அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் அவர்கள் சொன்ன வார்த்தை இது. இது எல்லாம் சஹாபாக்களுடைய நேசம். நம்மளுடைய நேசம் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி நம்முடைய அந்த ஒவ்வொரு நடைமுறையும் நம்முடைய ஈமானிலும் கலக்க வேண்டும். நாம் வெறும் ஈமான் ஹொப்பு ரசூல் ஹொப்பு நபி என்று மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் நாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை, அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு இடத்திலும் ஹதீஸ் ஷரீஃபின் வாயிலாக நாம் படித்து நாம் கேட்டு அதை அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கின்ற, ஸலவாத்து ஓதுகின்ற அந்த பாக்கியம் பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை நாளை மறுமையிலே பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.